அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ வெகு சிலர். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நாம இருக்கிறோம். நம்முடைய கோல் துளிர்த்திருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்துல நம்முடைய கோல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எத்தனையோ கோத்திர தலைவருடைய கோல் வைத்திருந்தது. ஆனா ஆரோனின் கோல் மட்டும்தான் துளிர்த்தது. அல்லேலூயா. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இல்லாமல் தேவனுடைய சமூகத்திலே நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கணும். ஆரோனை போல அழைக்கப்பட்டாலே ஒழிய இந்த கனமான ஊழியத்துக்கு ஒருவனும் தானா ஏற்படுகிறதில்லை. தேவனுடைய ஆதீனத்திலே குறிக்கப்பட்டாலே ஒழிய ஒருவனும் தேவனுடைய சபைக்கு தானாய் உட்பிரவேசிக்கிறது இல்லை. நாமே தேவனுடைய அழைக்கப்பட்டு அவருடைய கிருபையினாலே சபையில உட்கார்ந்துருக்கிறோம். அநேகர் கோடா கோடி பணம் வச்சிருக்கிறவங்க எங்கெங்கயோ மாட மாளிகையில உட்கார்ந்துருக்காங்களே தவிர சபையில உட்கார்ந்துருக்கணும்னு ஒரு அறிவில்லை. எத்தனை புஸ்தகம் படிச்சேன்னு பைபிளை படிக்கலைன்னா அறிவு பூர்ணப்படாது. அந்த அறிவின் பூரணம் ஞானம். அறிவு மூளையில் உதிப்பது, ஞானம் ஆவியில் உதிப்பது. அறிவு வாத்தியார் சொல்லிக் கொடுக்கிறது, ஞானம் தேவன் தருவது. அறிவின் தெளிவுதான் புத்தி, புத்தியின் அடுத்த நிலை தான் ஞானம். அந்த ஞானத்தை கர்த்தர் தர்றார். நான் தான் தேவன், என்ன பிடிச்சுக்க, நீ கடைசியில் என்ன சந்திப்பே அப்படிங்கிறார். அப்ப இந்த நிலைமையிலே நாம் தேவனை சந்திக்கிறவர்களாக இருப்போம். அநேக ராஜாவை சந்திக்கணும்னு ஆசைப்படுறாங்க, முடியல. நீதிமொழிகள் 29:26 ஆளுகை செய்கிறவனுடைய முக தரிசனத்தை தேடுகிறவர்கள் அநேகர். அநேகர் தேடுவாங்க, ஆனாலும் தரிசனத்தை பார்க்க முடியாது. சாலமோனே பார்க்கணும்னு எத்தனையோ நாட்டு ராஜாக்கள் வந்து நின்னாங்க, எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால ராஜாவை சந்திக்கணும்னா ரொம்ப பிரயாசப்படணும். பலர் ராஜாவை சந்திக்க பிரயாசப்படுவாங்க, ஆனா ராஜா தான் சிலரை சந்திக்கணும்னு ஆசைப்படுவார். நான் சொல்ற வார்த்தையை புரிஞ்சுக்கங்க. பலர் ராஜாவை சந்திக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா ராஜா தான் சிலரை பார்க்கணும்னு ஆசைப்படுவார். அந்த ராஜா சிலரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு இல்லையா, அந்த சிலர்ல நாமளும் ஒருத்தரா இருக்கணும். பாருங்க, ராஜா நம்மை அழைத்து அனுப்பணும். சவுல் ராஜா, அவனுக்கு கெட்ட ஆவி பிடிச்சிருக்குது. அப்ப ராஜா இந்த ஆவி யார் மூலியம் போகணும்னு வாசிப்பதில் யாராவது தேறினவனா இருந்தா கூப்பிடுங்கன்னு சொல்லும் போது ஒருத்தர் சர்டிபிகேட் கொடுக்குறான். எனக்கு ஒருத்தன் தெரியும், அவன் ஈசாயின் குமாரன், வாசிப்பதில் தெரியும், யுத்த வீரன், காரிய சமத்தன், சௌந்தரியம் உள்ளவன், பராக்கிரமசாலி, உடனே கூப்பிடு அப்படிங்கிறார். அப்ப ராஜா அழைத்து வர சொல்றார். அதே போல பார்வோன் ஆவி கலங்கி சொப்பனத்துல ஆவி கலந்துக்கிட்டு போது இந்த தரிசனத்துக்கு யார் சொல்லுவா, இந்த கனவுக்கு விளக்க யார் சொல்லுவான்னு சொல்லும்போது ஒருத்தன் சொல்றான், ஒருத்தன் இருக்கான். அப்ப ராஜா யோசேப்பை அழைத்து வர சொல்றார். சவுல் தாவீதை அழைத்து வர சொல்றாரு, பார்வோன் யோசேப்பை அழைத்து வர சொல்றாரு. அதே போல ஆகாஷ் அந்த ராஜா மொர்தெகாயை அழைத்து வர சொல்றார். யாரெல்லாம் ராஜாவுக்கு உபகாரம் செய்ய போகிறார்களோ, ராஜாவின் பெயரை காப்பாற்றுகிறார்களோ, அவர்களுக்கு ராஜாவின் இடத்திலிருந்து அழைப்பு வரும். அல்லேலூயா.